இந்த மேப்பில் இந்த இடத்த தாண்டது இருக்கே, அது பெரிய சவால். டைமிங் மிஸ் பண்ணால் அது போட்டுக்கிட்டே இருக்கும், நம்ம கீழே விழுந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸ்ட்ரைட்டாக போகிறோம், ஒரே ஸ்ட்ரைட்டாக போனால் போதும். ஈஸியாக பண்ணிடலாம். அடிச்சது பால் கிரிட்டு கிரிட்டு கிரிட்டுன்னு சுற்றுறான் ஐயா. எப்படி போக முடியும்? டைமிங்கில் அடிக்கிறது கரெக்டாக தான் போக போக இந்த ரேச்சும் எஸ்கேப் பண்ணணும். நான் கரெக்டாக அங்கே போகிறேன், அது கரெக்டாக அடிக்குது. குறுக்கு வழி தான். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம், இப்படி தான் போகணும். இப்படி போனால் சீக்கிரம் போய் சேர முடியும். போடா இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா ஜம்ப். இந்த பக்கம் பின்னாடியும் போக முடியல, முன்னாடியும் போக முடியல, இதுலேயே அடி வாங்குது. எப்படி தான்டா போகிறது? அப்புறம் thanks, அந்த பாலே என்னை ஹெல்ப் பண்ணிட்டு. இப்போ 4 தடவை குதிச்சோம்னா கரெக்டாக உள்ளே போயிடலாம். ஏற்கனவே 3 பேர் போயிட்டானுங்க, போயிட்டே இருக்கானுங்க எல்லாரும். ரைட்டு போச்சு, கரெக்டாக தள்ளி விட்டுட்டு கீழே. இப்போயாச்சும் டைமிங் செக் பண்ணணும் கரெக்டு. இன்னும் ஒரு ஜம்ப்பு கரெக்டாக பண்ணால் அப்பாடா. இந்த மேப்பை நான் இது வரைக்கும் 4-5 தானே குவாலிஃபை ஆகியிருக்கேன், அதுக்குள்ளே டைமே முடிஞ்சிடும். எப்படியோ வந்தாச்சு. இந்த மேப்பில் எனக்கும் ஜம்ப் கிடச்சிருச்சு. அப்படியே பொறுமையாக போனால் அந்த மேப்பை எல்லாம் கீழே விழுந்துருவோம், நம்ம ஜெயிச்சிடலாம். சூப்பர். எல்லாருக்கும் அதே மாதிரி யோசிக்கிறாங்களோ, ஒருத்தன் தான் வெளில போயிருக்கான். ஆஹா, இடம் கிடைக்கலையே, விழுந்துட்டேன், முடிஞ்சு போச்சு. இல்லை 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 இல்லை, கண்டிப்பாக முடிஞ்சு போச்சு நினைக்கிறேன். நான் வந்து இந்த பக்கம் வந்திருக்கணுமோ, அந்த பக்கம் போயிட்டேன். கடைசி கல்லில் உள்ள மேட்ச் முடிஞ்சு போச்சு, wasteடாக போச்சிடலாம்.